அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம learn tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உரையாசிரியர்கள் மற்றும் உரை தொடர்பான முக்கியமான வினாக்களை பார்க்கலாம். கட்டாயமாக இந்த வினாக்கள் உங்களுக்கு புதுமையானதாக இருக்கும், பயனுடையதாகவும் இருக்கும். முதல் வினா, உரையாசிரியர்கள் என்ற நூலாசிரியர் யாருன்னா மூவை அரவிந்தன். உரையாசிரியர்கள் என்ற பெயரில் நூல் எழுதியவர் மூவை அரவிந்தன். இரண்டாவது வினா, உரை மரபுகள் என்ற நூலினுடைய ஆசிரியர் யாருன்னா ரா மோகன், நெல்லை நா சொக்கலிங்கம். உரை மரபுகள் என்ற நூலினுடைய ஆசிரியர் ரெண்டு பேர் இருக்காங்க, ரா மோகன், நெல்லை நா சொக்கலிங்கம். மூன்றாவது வினா, தமிழ் உரைகளின் தோற்றமும் வளர்ச்சியும் என்ற நூலினுடைய ஆசிரியர் யாருன்னா மூவை அரவிந்தன். தமிழ் உரைகளின் தோற்றமும் வளர்ச்சியும் என்ற நூலினுடைய ஆசிரியர் மூவை அரவிந்தன். நான்காவது வினா, தமிழ் உரைநடை வரலாறு என்ற நூல் எழுதியவர் யாருன்னா we Selvanayagam. Tamil உரைநடை வரலாறு என்ற நூலின் ஆசிரியர் we Selvanayagam. ஐந்தாவது வினா, வளரும் தமிழ் நூலாசிரியர் என்ற நூலின் ஆசிரியர் சோமலே. வளரும் தமிழ் நூலாசிரியர் என்ன சோமலே. ஆறாவது வினா, 19ஆம் நூற்றாண்டில் தமிழ் உரைநடை வளர்ச்சி என்ற நூல் எழுதினவர் யாருன்னா ஆமு பரமசிவானந்தம். 19ஆம் நூற்றாண்டில் தமிழ் உரைநடை வளர்ச்சி என்ற நூலின் ஆசிரியர் ஆ மு பரமசிவானந்தம். ஏழாவது வினா, 19ஆம் நூற்றாண்டில் தமிழ் இலக்கியம் என்ற நூல் எழுதியவர் மயிலை சீனி வேங்கடசாமி. 19ஆம் நூற்றாண்டில் தமிழ் இலக்கியம் என்ற நூலின் ஆசிரியர் மயிலை சீனி வெங்கடசாமி. எட்டாவது வினா, தற்கால தமிழ் இலக்கியம் என்ற நூலின் ஆசிரியர் ரா தண்டாயுதம், ஏ.வி. சுப்பிரமணிய ஐயர். தற்கால தமிழ் இலக்கியம் என்ற நூலின் ஆசிரியர் ரா தண்டாயுதம், ஏ.வி. சுப்பிரமணிய ஐயர். ஒன்பதாவது வினா, தமிழ் உரைநடை வளர்ச்சி என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா ரா தண்டாயுதம். தமிழ் உரைநடை வளர்ச்சி என்ற நூலாசிரியர் ரா தண்டாயுதம். பத்தாவது வினா, புதிய உரைநடை பண்பும் பயனும் என்ற பெயரில் எழுதினவர் யாருன்னா மா ராமலிங்கம். புதிய உரைநடை பண்பும் பயனும் என்ற பெயரில் நூல் எழுதியவர் மா ராமலிங்கம். 11வது வினா, உரைநடை வளர்ச்சி என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா நா வானமாமலை. உரைநடை வளர்ச்சி என்ற நூலின் ஆசிரியர் நா வானமாமலை. 12வது வினா, 20 நூற்றாண்டுகளில் தமிழ் என்ற நூலின் ஆசிரியர் சோம இளவரசு. 20 நூற்றாண்டுகளில் தமிழ் என்ற பெயரில் நூல் எழுதியவர் சோம இளவரசு. 13வது வினா, வழி வழி வந்த வசன நடை என்ற பெயரில் எழுதியவர் அழகிரிசாமி. வழி வழி வந்த வசன நடை என்ற பெயரில் நூல் எழுதியவர் த அழகிரிசாமி. 14வது வினா, அதே பெயரில் இன்னொருவரும் எழுதியிருக்கிறார், வழி வழி வந்த வசன நடை மு அருணாச்சலம். 15வது வினா, இன்றைய தமிழ் வசன நடை என்ற பெயரில் நூல் எழுதியவர் மு அருணாச்சலம். இன்றைய தமிழ் வசன நடை என்ற பெயரில் எழுதியவர் மு அருணாச்சலம்.
16வது வினா, பாரதிக்கு பின் தமிழ் உரைநடை என்ற பெயரில் எழுதியவர் யாருன்னா வள்ளிக்கண்ணன். பாரதிக்கு பின் தமிழ் உரைநடை என்ற பெயரில் நூல் எழுதியவர் வள்ளிக்கண்ணன். 17வது வினா, தேசியம் வளர்த்த தமிழ் என்ற பெயரில் எழுதியவர் கா திரவியம். தேசியம் வளர்த்த தமிழ் என்ற பெயரில் நூல் எழுதியவர் கா திரவியம். 18வது வினா, உரைநடை என்னும் சொல்லை முதன் முதல்ல பயன்படுத்திய அகராதி எதுனா லெக்சிகன் அகராதி 1922 பயன்படுத்தியிருக்கு. உரைநடை என்ற சொல்லை முதன் முதல்ல பயன்படுத்திய அகராதி லெக்சிகன். எந்த ஆண்டு அப்படின்னா 1922. 19வது வினா, உரை வாசகம் என்ற சொல் இடம்பெற்றிருப்பது எதுலனா வின்ஸ்லோ அகராதியில் இடம்பெற்றிருக்கு. உரை வாசகம் என்ற சொல் இடம்பெற்றிருக்கக்கூடிய அகராதி வின்ஸ்லோ. இது எந்த ஆண்டு இடம்பெற்றிருக்குன்னா 1862. 20வது வினா, வசன நடை என்ற சொல் இடம்பெற்றிருப்பது யாருடைய நூல்லனா சோமசுந்தர பாரதியாருடைய நூலில். வசன நடை என்ற சொல் இடம்பெற்றிருப்பது யாருடைய நூல்னா சோமசுந்தர பாரதியினுடைய நூல் 1922. 21வது வினா, தொன்மைதானே உரையொடு புணர்ந்த பழமை மேற்றே என குறிப்பிட்டவர் யாருன்னா தொல்காப்பியர். தொன்மைதானே உரையோடு புணர்ந்த பழமை மேற்றே என்ற அடி எதில் இடம்பெற்றிருக்குன்னா தொல்காப்பியம். இதில் தான் ஒரு உரை பற்றியும் உரைநடை பற்றியும் குறிப்பிட்டிருப்பார். 22வது வினா, உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் வகையை சார்ந்தது எது எது அப்படின்னா பெருந்தேவனாருடைய பாரதம், தகடூர் யாத்திரை, சிலம்பு. இந்த மூன்றுமே பார்த்திங்கன்னா உரை இடையிட்ட பாட்டுடை செய்யுள் வகையை சார்ந்தது. 23வது வினா, மூலநூல் ஆசிரியரை விட உரையாசிரியர்கள் சிறந்தவர்கள் அப்படின்னு சொல்கிறவர் யாருன்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. மூலநூல் ஆசிரியர்களை விட உரையாசிரியர்கள் சிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர் கவிமணி. 24வது வினா, வடமொழியில் உரைகளை எவ்வாறு அழைப்பர் அப்படின்னா லோசனம் அப்படின்ற பெயரால் அழைப்பாங்க. வடமொழியில் உரைகளை எவ்வாறு அழைக்கிறாங்க அப்படின்னா லோசனம். லோசனம்னா தமிழில் கண் அப்படின்றது அர்த்தம். 25வது வினா, கல்லாடத்திற்கு உரை எழுதியவர் யாருன்னா மயிலேறும் பெருமாள். கல்லாடத்திற்கு உரை எழுதியவர் மயிலேறும் பெருமாள். அப்போ இந்த பகுதியில் நம்ம உரை தொடர்பான 25 வினாக்கள் பார்த்தோம். கட்டாயமாக இந்த வினாக்கள் உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம learn Tamil study சேனலில் பார்த்திங்கன்னா PGTRB, UGTRB, college டிஆர்பிக்கு தேவையான பல பதிவுகள் யூனிட் வைஸ் இருக்குது. நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.